ஹெல்த்தியான snacks recipe தாங்க. பச்சை பயிரை கையளவு எடுத்து தண்ணியில் அலசிட்டு 8 மணி நேரம் நல்லா ஊற வச்சுருங்க. ஊறினதுக்கப்புறமா தண்ணியெல்லாம் நல்லா வடிச்சிட்டு ஈர துணியில் பாசி பயிரை கட்டி ஒரு ஹாட் பாக்ஸில் வச்சுட்டிங்க அப்படின்னா அடுத்த 8 மணி நேரம் கழித்து நல்லாவே முளை கட்டி வந்துடும். இந்த பயிரை பச்சையாகவே சாப்பிடலாம், அவ்வளோ ஒரு ஹெல்த்தி. முளை கட்டின பயிரை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது கூடவே சின்ன துண்டு இஞ்சியை தோல் நீக்கிட்டு கட் பண்ணி சேர்த்துக்கலாம். 3 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இதை இப்போ மிக்சியில் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. பருப்பு எல்லாமே ஒரு முக்கால் பதத்துக்கு இந்த மாதிரி கிரைண்ட் ஆகி வந்திருக்கணும். இப்போ மிக்சியில் நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் இதை ஒரு பவுலில் மாற்றிடுங்க. இது கூடவே பொடியாக நறுக்கின பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். ரவை இல்லை அப்படின்னா 1 ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இப்போ ரவை இருக்கனால 3 ஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்துட்டு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் தூள், 1/4 ஸ்பூன் அளவுக்கு சாட் மசாலா, 1/4 ஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளெக்ஸ் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். கையை வச்சு நல்லா இந்த மாதிரி பிணைஞ்சு விட்டுருங்க. எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் வடைக்கு தட்டுற மாதிரி கொஞ்சமாக எடுத்து ரவுண்ட் பண்ணிவிட்டு லைட்டாக இந்த மாதிரி தட்டி விட்டுருங்க. எல்லாத்தையுமே நல்லா தட்டி எடுத்ததுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சு ஹீட் ஆனதுக்கப்புறம் கொஞ்சமாக ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கிட்டால் போதும். அதிக அளவு எண்ணெய் தேவையில்லை. எண்ணெய் நல்லாவே காயணும். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம தட்டி வச்சுருக்கதை ஒன்று ஒன்றா சேர்த்துக்கிறலாம். இது எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறமா குறைஞ்சது மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 3 நிமிஷமாவது ஒரு சைடு ஃப்ரை பண்ணணும். அப்போ தான் பாசிப்பயிறு எல்லா பக்கமும் நல்லா வெந்து வந்திருக்கும். அதே மாதிரி மறுபடியும் திருப்பி போட்டதுக்கப்புறம் இன்னும் ஒரு 3 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணுங்கள். எண்ணெய் எதுவுமே அப்சர்வ் பண்ணாது. லைட்டான ஷாலோ ஃப்ரை தான். ஹெல்த்தியான ஸ்நாக்ஸு. பயிரை முளைக்கட்டி குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்டு வந்தாலே ரொம்ப ஹெல்த்தியும் கூட. பயிரை முழுசாக சாப்பிட முடியாதவங்க, செரிமான கோளாறு இருக்கவங்களாம் இந்த மாதிரி cutlet மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப ஹெல்த்தியான ஒரு snacks recipe. சுட சுட இருக்கும்போது சாஸ் வச்சு சாப்பிட்டிங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இருக்க பசங்களாம் ஹெல்த்தியான ரெசிபிஸ் கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. அதே ஹெல்த்தியான இந்த முளைக்கட்டிய பாசி பருப்பை cutlet மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள்.